நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எழுபதுக்கும் மேற்பட்ட முறை காசிக்கு சென்றவர், இருபதுக்கும் மேற்பட்ட முறை கைலாயம் சென்று பல பக்தர்களை காசிக்கும் கைலாயத்திற்கும் அழைத்து சென்ற ஒரு மாமனிதர், Facereader, முகச்சித்தர் Dr Kavi Murali Krishnan சுவாமிகள்.
வணக்கங்கள், வாழ்த்துக்கள். குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. குரு என்கின்ற பதத்தின், குரு என்கின்ற சொல்லின், குரு என்ற வடிவத்தின் முழுமையை நாம் தெரிஞ்சுக்கணும். குருன்னா ஏதோ ஒரு சொல், ஒரு நபர் என்று நினைக்கிறோம். குருன்னா சமஸ்கிருதத்தில் அதனுடைய தமிழ் அர்த்தம் என்னன்னா இருளை களைபவர், அதாவது இருட்டிலிருந்து வெளிச்சத்தை காட்டுவர். அது மட்டுமானா பாதை தவறிய கால்களுக்கு சரியான பாதையை கொடுக்கிறவர். வாழ்க்கையில் நெறி பிறண்டு போயிருந்தா அந்த நெறியில வாழச் சொல்றவர். இதற்கு பேர் தான் குரு. குரு என்பவர் வாழ்க்கையில் எல்லாருக்கும் கிடைப்பாங்க. தாயாய் தந்தையாய் அவங்களாம் நம்ம குருவாக தான் வழி நடத்துவாங்க, நம்மளை வழி நடத்திக்கிட்டே இருப்பாங்க. மாதா பிதா குரு தெய்வன்ற மாதிரி இந்த மூன்று பேருமே நமக்கு. அது இல்லாத ஆசிரியர்கள் பள்ளிக்கூடத்தில், அது இல்லாத நம்ம அக்கத்து பக்கத்தில் இருக்க பெரியவங்க, நம்ம மேலே அக்கறை இருக்கிற மாமா அத்தை, இந்த மாதிரி பெரியவங்க. இப்படி இருக்கும்போது குரு என்ற ஸ்தானத்துக்கு இத்தனை பேர்கள் இருக்கு. ஆனால் குருநாதர் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. குருநாதர் என்றவர் யாருன்னா, தெய்வீக வழியில் ஆன்மீக வழியில் சரியான உபதேசங்களை கொடுத்து அந்த வழியில் நம்மை தயார்படுத்தி ஒரு மண் மிருகத்தனமாக வாழ்ந்திருக்கிற மனிதனாக்கிறதோ, மனிதத்தனமாக வாழ்ந்து கொண்டிருப்பவரை இன்னும் மேம்பட்டவராக்கிறதோ குருவுடைய வேலை, குருநாதருடைய வேலை. அப்போ குரு என்பவர் வழிகாட்டுபவர், குருநாதர் என்பது நல்ல ஒரு ஆன்மீக பாதையில் கொண்டு போவது தான் குருநாதர். குருதேவர் என்றது ஒருபடி மேலே, அது இறைவனுக்கே சமமானது. குரு பிரம்மா, குரு விஷ்ணு, குரு தேவோ மகேஸ்வரகா, குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. இதனுடைய அர்த்தம் பார்த்தீங்கன்னா, குருவே விஷ்ணு, குருவே பிரம்மா, குருவே சிவன். அப்போ நமக்கு மூன்று தெய்வங்கள் தானே, மும்மூர்த்திகள். அதுக்கு மேலே குருதேவோ மகேஸ்வரகா, அந்த குருவானவன் தெய்வமாக இருந்து மகேஸ்வரனாக இருந்தாலும், ஆனால் அவங்க மூணு பேரும் அல்ல. அது குரு சாட்சாத் பரபிரம்மம். இந்த மூன்று உருவங்களை கடந்த அருவமான பரபிரம்மமான சொரூபம் பரமாத்மா சொல்றோம் இல்லையா?
பரபிரம்மம் சொல்கிறேன் இல்லையா, அப்படி அப் அந்த அளவுக்கு உயர்ந்தவர். குரு பிரம்மா, குரு விஷ்ணு, குரு தேவ மகேஸ்வரகா, குரு சாட்சாத். அந்த சாட்சாத்ன்றது அவர் அழுத்தம் இருக்கு பாருங்க, சத்தியமாக நிச்சயமாக அப்படின்ற ஒரு இடம். அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த நிலைதான் குருதேவர். அப்போ குரு என்பவர் வேறு, குருநாதர் என்பவர் வேறு, குரு தேவர் என்பவர் வேறு. இதை நாம் புரிஞ்சுக்கிட்டா வாழ்க்கையில் உயர்ந்த நிலையும் தெய்வீக நிலையும், தெய்வமே குருதேவர். குருதேவர் என்றவர் வேற யார்? உதாரணத்துக்கு என்னுடைய வாழ்க்கையில் உலகம் அறிந்த பரமஹம்சர் குருதேவர், உலகத்துக்கே குருதேவர் அவர், குருகளுக்கெல்லாம் குருவானவர், ஞானத்துக்கெல்லாம் ஞானமானவர். அந்த வழியில அவங்க கிட்ட தீட்சை பெற்று அந்த வழியில உயர்ந்த நிலையில வாழ்ந்து வேதங்களை படித்து அவங்க நமக்கு உபதேசம் பண்ணியிருக்காங்கன்னா அவங்க குருநாதர். மற்ற வழியில் வாழ்க்கைக்கு தேவையான மற்ற விஷயங்களை நமக்கு வழிகொடுத்தவர் குரு. குரு, குருநாதர், குருதேவர், இதை மூன்று நாம் புரிஞ்சுக்கிட்டா அந்த குருதேவர் நமக்கு கிடைச்சிட்டாருன்னா நிச்சயமாக இறைவனை நேரில் பார்க்கலாம், பேசலாம், அவருடைய திருவடியை அடையலாம். உதாரணத்துக்கு நான் குருதேவர்னா ராமகிருஷ்ண பரமஹம்சரை காட்டினேன். அது எனக்கானது, என் வாழ்க்கைக்கானது, என்னுடைய பிறப்புக்கான ரகசியம். ஆனால் அத்தகைய குருமார்கள், குருதேவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. மகா பெரிவார், காஞ்சி மகா பெரிவார் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவ்வளோ அற்புதமான குருதேவர் அவர். அவர் நினைச்சாவே போதும், அவரை பற்றி சிந்திச்சாவே போதும். அடுத்து ரமண மகரிஷி, மிகப்பெரிய குருதேவர். இவங்கெல்லாம் குரு அல்ல, குருநாதர்கள் அல்ல. அப்போ ராமகிருஷ்ண பரமஹம்சர், மகா பெரியவா, காமகோடி பீடாதிபதி, எல்லாருக்குமே தெரியும், மிகப்பெரிய நூறாண்டு வாழ்ந்தவர். அப்படி ரமண மகரிஷி, சேஷாத்ரி மகான், இப்படி நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கலாம். நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள நான் சொல்கிறேன், இதை தாண்டி எத்தனையோ குருமார்கள், குருதேவர்கள் இருக்கிறாங்க. அந்த குருதேவர்களை நாம் நேரில் தான் பார்க்கணும் இல்லை, அதன் வழி வந்த சீடர்கள், சீடர் சிஷ்யர்கள், குருநாதர்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்கக்கிட்ட கூட நாம தீட்சை வாங்கலாம், அருளை பெறலாம், ஆலோசனை வாங்கலாம், ஆசீர்வாதம் வாங்கலாம். இப்போ இப்படிப்பட்ட குருதேவர்களை நாம் கண்டு கடைபிடிக்கணும். இந்த காலத்தில் இதெல்லாம் கடந்து போயிட்டாங்களே இப்போ இப்பவும் இருக்கிறாங்க. எனக்கு தெரிந்து ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் குருஜி உலக அளவில் புகழ் பெற்றவர்.
வாழும் கலை என்ற ஒரு மிகப்பெரிய விஷயத்தை கற்றுக் கொடுக்கிறவர். இன்னொருத்தர் மைசூரில் இருக்கார், எண்பத்தி மூணு வயது இப்போ. ஒரு மிகப்பெரிய மகான். மைசூர் தத்தபீடம் அப்படின்னு வச்சுருக்காங்க. சென்னையிலையும் அந்த தத்தபீடம் இருக்குது, வேளச்சேரியில். அது மட்டுமல்ல, உலகத்தில் அறுபது நாடுகள் அவனுடைய அமைப்பு இருக்குது. முஸ்லீம் கண்ட்ரி, அதாவது முக முகமதியர் நாடுகள் இருக்கு இல்லையா, அங்கே ஒரு நாட்டில் தொண்ணூத்தொம்பது அடி அனுமான் சிலை வைத்து ஹெலிகாப்டரில் கும்பாபிஷேகம் பண்ணார். வெளிநாட்டில், முஸ்லீம் கண்ட்ரியில். இப்படிப்பட்ட குருமார்கள், குருதேவர்கள். அவர் பேர் கணபதி சச்சிதானந்தம். இப்போ வாழ்ந்துன்னு இருக்காங்க. நமக்கு இல்லை இல்லை நம்ம ஏதோ அந்த காலம் அந்த காலன்றதை விட இந்த காலத்தில் குருமார்கள், குருதேவர்கள், குருநாதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்காங்க. நாம் சந்திக்கிற மகான் பெரியவங்க குருவா, குருநாதரா, குருதேவரா என்று தெளிவுபடுத்தி அவரிடம் நாம் ஆசி பெறும்போது, அவரிடம் நாம் ஆலோசனை பெறும்போது, அவரிடம் நாம் தீட்சைகள் பெறும்போது நிச்சயமாக வாழ்க்கையில் பெரிய விஷயங்களை அடையலாம். அதனால் குருவை தேர்ந்தெடுப்பது நம் மனித பிறப்பின் மிக முக்கியமானது. கல்வியை தேர்ந்தெடுக்கிறோம், எந்த காலேஜில் படிக்கலாம், என்ன சிலபஸ் படிக்கலாம், எதில் வாங்கலாம், எதில் வேலை வரும். திருமணத்தில் பெண்களை தேர்ந்தெடுக்கிறோம், பெண்கள் ஆண்களை தேர்ந்தெடுக்கிறாங்க, எப்படி படிச்சிருக்கணும், எப்படி சம்பாதிக்கணும் அப்படின்னு. ஆனால் மனிதனாய் பிறந்தால் குரு, குருநாதர், குருதேவரை தேர்ந்தெடுத்து அவர் வழியில் நடக்கும்போது மிகப்பெரிய சுமைகள் இறக்கப்படுகிறது. நிழலாக நம்மை அவருடைய ஆசீர்வாதம் தொடர்ந்து வருகிறது. மலையான கஷ்டங்கள் வரும்போதும் அது மறைந்து போகிறது. உடனுக்குடன் உதவி கிடைக்கிறது. ஆனால் குருநாதர் வேறு உருவில், வேறு வடிவில் அந்த இடத்துல நமக்கு நிற்பார். நல்ல ஆலோசனையும் நல்ல வழியும் காட்டுவார். ஆகவே குருவையும் குருநாதரையும் குருதேவரையும் பெற்று சிறப்பாக வாழ வேண்டும் என்பதே இந்த பதிவின் நோக்கம். சந்தோஷம். சந்திப்போம், சாதிப்போம். ஆசீர்வாதம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.